கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. We are here to praise you, lift our hearts and sing. We are here to give you the best that we can bring. And it is a love, Lord, rising from our heart. Everything within us cry, Abba Father. Help us now to give you pleasure and delight, hearts and minds and will to say, I love you, Lord. ஆராதிக்க கூடினோம், உம்மை துதிக்க, எங்களை படைக்க வந்து நிற்கிறோம். எங்கள் உள்ளங்கள் அன்பினால் நிறைந்து உம்மை நோக்கி கூப்பிடும். அப்பா பிதாவே, வரங்களை தந்திட இரங்கும் கர்த்தாவே, உள்ளம் மனம் சித்தமும் உம்மை நேசிக்கும். 1 Kings 18 and verse 46. And the hand of the Lord was on Elijah, and he girded up his loins and ran before Ahab to the entrance of Jezreel. 1 ராஜாக்கள் 18:46. கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன்பாக ஓடினான். Here we see Elijah was able to outrun the chariot of King Ahab. ஒரு ராஜாவின் ரதம் என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு வேகமாக ஓடும். ரதம்னாலே அந்த குதிரைகள் நமக்கு தெரியும், குதிரைகளுடைய வேகம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த வேகத்தை பார்க்கிறோம், எலியாவுடைய பெலன் அதிகமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். Elijah's strength was supernatural, showing God's power at work in his servant. அப்போ ஒரு தேவனுடைய தாசனாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒருவேளை எந்தவித வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை அவர்களோடு கூட இருக்கிறது என்பதை நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், He girded up his loins. அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு, he was tucking his cloak. In another translation we see he was tucking his cloak, signifies preparation, focus and determination for the task that God has set before him. தேவன் தனக்கு குறித்திருக்கிற வேலையை செய்வதற்கு தன்னுடைய அரையை அவன் கட்டிக்கொண்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு ஒரு வேலையை நியமிக்கும் பொழுது அதற்கு நேராக நம்முடைய நோக்கம், நம்முடைய தீர்மானங்கள் இருக்கப்பட வேண்டும். And what is impossible in human strength is possible with the hand of God. இங்க பார்க்கிறோம், கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால். நம்ம எப்பயுமே ஜெபம் பண்ண வேண்டும், ஆண்டவரே உம்முடைய கரம் என் மேல இருக்க வேண்டும். இதைதான் யாபேஸ் ஜெபித்தான், ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்க அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று யாபேஸ் ஜெபித்ததை பார்க்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில எசேக்கியேல்லாம் நீங்க வாசிங்கன்னா கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது என்று சொல்லி அநேக இடங்களில் நம்ம வாசிக்கிறதை பார்க்கிறோம். So what is not possible in human strength is possible when God's hand is upon you. இங்கே நம்ம பார்க்கிறோம், God equips his servant to run the race with endurance when they rely on God's strength. நம்ம சில காரியங்கள் தேவன் நம்மக்கிட்ட சொல்லுவார், இதை செய்ய வேண்டாம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய பார்வைக்கு அது முடியாததாக இருக்கலாம். ஏன்னா இப்போ வெளியிலேருந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ரதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஓட்டிட போறீங்களா? உலகத்தின் பார்வைக்கு அது முடியாததாக தான் தோன்றும். ஆனால் நம்ம தேவன் நம்மோடு இருப்பாரானால் எந்த உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் பார்வைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு நிச்சயமாகவே செய்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு பண கஷ்டத்தில் இருக்கலாம், இல்லை வியாதியின் கொடுமை இருக்கலாம், இந்த வியாதி குணமாகாது என்று சொல்லி வைத்தியர்களால் கைவிடப்பட்டிருக்கலாம். நிச்சயமாகவே தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்முடைய கரம், கர்த்தருடைய கரம், ஊழியக்காரர்களிடத்தில் அவருடைய கரமும் விளங்கும் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தருடைய கரம் இருக்கும்போது பெரிய காரியங்களை நம்மாலே சாதிக்க முடியும். அவருடைய பலத்திலே நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எலியாவின் மேலே உம்முடைய கை இருந்தது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில கூட உம்முடைய கரத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை தொடும்படி செபிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படி செபிக்கிறோம். யாபேஸ் ஜெபித்தாரே, உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து என்று சொல்லி, ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு இருக்குமானால் உம்முடைய கரம் எங்களுடைய எல்லைகளை பெரிதாக்கும். ஆண்டவரே அப்பா, உலகத்தில் இருக்கிற ராஜாக்களுக்கு முன்பாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஓடும்படியாக ஒரு தெய்வீக பலன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய காரியங்களை நாங்கள் முடிப்பதற்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், மனித வல்லமையினால் அல்லப்பா ஆண்டவரே உம்முடைய வல்லமை எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.